Hello, happy morning to all of you. எல்லோருக்கும் காலை வணக்கம். மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. ஃபேக்ட்ரியில் பார்த்தீங்கன்னா அந்த மெயின்டெனன்ஸ் ஃபோர்மன் அவர் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு மிஷினை சரி செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருப்பார். அதுதான் அவரோட வேலை. ஸோ அவருக்கு வந்து நிறைய டூல்ஸு தேவைப்படும். ஸ்பேனர் வேணும், அப்புறம் வந்து கட்டிங் மிஷின் வேணும், அடுத்து சிசர்ஸ் வேணும், அப்புறம் க்ளவுஸ் வேணும், அப்புறம் டெஸ்டர் வேணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களாக இருக்கும், தேவையாக இருக்கும். இந்த விஷயங்கள் எல்லாமே அவருடைய பக்கத்துலேயே அவருக்கு இருக்கணும். அப்போ தான் அவருடைய வேலை கரெக்டாக செய்ய முடியும். இதனால தான் என்ன பண்ணுறாங்கனாக்கா, இப்போ கூட இப்போ பேண்ட்டில் பார்த்தீங்கன்னா கார்பெண்டர் ஃபினிஷ் அப்படின்னு ஒரு பேண்ட் இருக்குது. அந்த பேண்ட்டு பார்த்தீங்கன்னா அதில் ஏகப்பட்ட பேக்கெட் இருக்கும். அந்த ஒவ்வொரு பேக்கெட்லேயும் ஒரு ஒரு டூலை அவர் வச்சுக்கிட்டு, ஸோ அவருக்கு வேலைக்கு எது எது தேவையோ அந்த டூல்ஸ் எல்லாம் அவர் உடம்புலேயே இருக்கும். இதில் என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னாக்க, தன்னுடைய உடம்புல என்னென்ன டூல் இருக்குது அப்படிங்கிறது அந்த ஃபோர்மனுக்கு நல்லா தெரியும். எந்த டூல் எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறதும் நல்லா தெரியும். ஏன்னா அது நிறைய முறை உபயோகப்படுத்தியிருக்காரு, அதனால் வந்து அதோடய வாழ்ந்திருக்காரு. அதனால் அந்த டூலை பற்றி அவருக்கு நல்லா தெரியும். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது லைஃப் டூல்ஸ். நாம் வந்து மனிதர்களாகி நாம் வந்து ஒரு இன்விசிபிள் டூல்ஸை நிறைய கொண்டு போயிட்டே இருக்கோம். நம்மளை சுற்றி ஒரு இன்விசிபிள் டூல்ஸ் நிறைய இருக்குது. அன்புங்கிற டூல் இருக்குது, ஆசைங்கிற டூல் இருக்குது, காதல்ங்கிற டூல் இருக்குது, சந்தோஷங்கிற டூல் இருக்குது, பொறாமைங்கிற டூல் இருக்குது, அடுத்தது வந்து என்ன சொல்கிறது, வஞ்சனைன்னு ஒரு டூல் இருக்குது, அடுத்தது வந்து பிறர் மேலே கோபம்னு ஒரு டூல் இருக்குது, அப்புறம் வந்து பிறரை ஆதிக்கம் செய்யணும்னு ஒரு டூல் இருக்குது. இந்த மாதிரி நிறைய டூல்ஸ், நல்ல டூல்ஸும் இருக்குது, கோவப்படுற மாதிரி கெட்ட டூல்ஸும் நம்மளுடையே இருக்குது. இது invisible tools we are carrying every day. அந்த ஃபோர்மன் மாதிரி நமக்குமே என்னென்ன டூல் நம்மள்கிட்ட இருக்குன்னு நமக்கு நல்லா தெரியும். அது எந்த இடத்துல கோபம் எந்த இடத்துல இருக்குது, வஞ்சனை எந்த இடத்துல இருக்குது, காதல் எந்த இடத்துல இருக்குங்கிறது நமக்கு நல்லா தெரியும். ஏன்னா நிறைய தடவை யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நான் என்ன சொல்கிறேன் உங்களுக்குனாக்க, இந்த டூல் நீங்கள் வச்சுருக்க டூலோட இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு டூலை நீங்கள் வச்சுங்க அப்படிங்கிற நான். அந்த டூலுக்கு பேர் வந்து wait and watch. Wait and watch, அதாவது வந்து கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக செயல்படுறது. வெயிட் அண்ட் வாட்ச்னு ஒரு டூல் இருக்குது. அந்த டூலை நீங்கள் வச்சுங்க அப்படிங்கிற. சரி கொடுங்க சார்னு சொல்லி அந்த டூலையும் வச்சுக்கிறாரு. ஆனால் அந்த டூலை வச்சுருந்ததுனால அவருக்கு எதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு கேட்டால் டோட்டலாக கிடையாது. ஏன்னா அவருக்கு வந்து இந்த டூல் இருக்குங்கிறதே மறந்துடுவார். இந்த டூல் வெயிட் அண்ட் வாட்சுங்கிற டூல் எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறது அவருக்கு தெரியாது. அப்போ இந்த டூல் வந்து உபயோகப்படுத்துறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னாக்கா, இந்த டூலை அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணணும். அடிக்கடி எப்படி சார் யூஸ் பண்ணுறது அப்படின்னாக்கா, முதல்ல ஒரு 21 நாள் இல்லை 42 நாளைக்கு ஒவ்வொரு நாளும் எவ்ரி 1 hour அது எவ்ரி ஒன்ஸ் இன் 2 hours இந்த வெயிட் அண்ட் வாட்ச் அப்படிங்கிற டூலை வந்து சந்தர்ப்பம் கிடைக்குதோ கிடைக்கலையோ அதை யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னாக்க நமக்கு வந்து அது பழகி அது ஒரு ஹேபிட் ஆயிரும். வெயிட் அண்ட் வாட்ச் எந்த இடத்துல இருக்குங்கிறது தெரியும். சரி, வெயிட் அண்ட் வாட்ச் எப்படி சார் யூஸ் பண்ணுறது, அந்த டூல் எப்படி இருக்கும், எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னா, நம்ம ஒரு இடத்துல இருக்கோம், ஒரு எம்பரேஸ்மெண்ட்டை கேள்வி, ஒரு நம்மளை வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கும்போது நம்மளை யாரோ ஒருத்தர் திட்டுறாரு, நம்ம வந்து ரியாக்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலையில் இருக்குனாக்க நம்ம இன்ஸ்டண்ட்டாக ரியாக்ட் பண்ணோம்னாக்க 90% தப்பாக தான் ரியாக்ட் பண்ணுவோம். ஆனால் இன்ஸ்டண்ட்டாக ரியாக்ட் பண்ணாமல் இருக்க முடியாது. இந்த இன்ஸ்டண்ட்டாக ரியாக்ட் பண்ணாமல் கொஞ்சம் கால தாமதமாகி ரியாக்ட் பண்ணோம்னாக்க நம்ம பலவிதமான பிரச்சனைகள்லேருந்து நம்ம விடுபடலாம். அந்த கால தாமதமாக ரியாக்ட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறது அந்த வெயிட் அண்ட் வாட்ச் டூலு. இந்த வெயிட் அண்ட் வாட்ச் டூல் என்னென்னா, அதை எடுத்த உடனே வந்து என்ன சொல்லணும், கவுண்ட் 1 to 11 அப்படிங்கும். இந்த 11 ஏன்னு கூட்டுக்க சொல்லியிருக்கேன்னா, 11 வந்து ஒரு ஆஸ்பீசியஸ் நம்பரு. ஸோ நம்ம கவுண்ட் பண்ணணும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 கவுண்ட் பண்ணிவிட்டு மூச்சை நல்லா இழுத்து விடணும். விட்டுட்டு இப்போ நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்துக்கு நீங்கள் ரியாக்ட் பண்ணணுமோ அந்த ஒரு விஷயத்துக்கு நீங்கள் ரியாக்ட் பண்ணலாம். இப்போ நீங்கள் ரியாக்ட் பண்ணும்போது அப்சல்யூட்டாக கரெக்டாக 90% கரெக்டாக ரியாக்ட் பண்ணுவீங்க. நீங்கள் ரியாக்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. ஸோ வெயிட் அண்ட் வாட்சுங்கிற டூலை நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். அந்த டூலை கண்டினியூஸாக யூஸ் பண்ணி அந்த டூல் எங்கே உங்களோட எங்கே இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியணும். அது 1 to 11 count பண்ணுற டூல் அது. இது அந்த டூலை எடுத்துகிட்டு போய் இந்த டூலை யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் உணர்வீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்க நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த டூல் வெயிட் அண்ட் வாட்ச் டூலை வந்து உங்கள் டூல் கிட்டோட சேர்த்துங்க. இந்த மாதிரி நிறைய டூல் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது டூல் தெரிஞ்சாலும் சொல்லுங்கள், அதை நானும் என்னோடய டூல் கிட்டில் சேர்த்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.